Welcome to konjam ooru niraiya soru YouTube channel. நான் உங்கள் மஞ்சுநாதன். ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம எங்க வந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஆல்ரெடி ஒரு வீடியோ பண்ணியிருப்போங்க முத்துநாயக்கம்பட்டியில் ஐம்பது ரூபா கறி சோறுன்னு சொல்லிட்டு. இப்போ அது அவங்களே தாங்க நூற்றம்பது ரூபாய்க்கு பத்து வகையான கறி கொடுக்குறாங்க. அதை சாப்பிட்டு எப்படி டேஸ்ட் பண்ணி பார்க்கறது நம்ம இங்க வந்திருக்கோம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு யாராவது புதுசாக வந்திருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
சேலத்துலேருந்து வரேன். நான் யூடியூப்ல ஒரு முந்தா நேற்று முன்னாடி நான் ஷார்ட்ஸில் தான் பார்த்தேன். ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. ஃபிஃப்டி ருபீஸ் எப்படி இவ்வளோ கட்டுப்படியாக தராங்கன்னு தெரியல. சரி நேரில் வந்து பார்க்கலான்ட்டு வந்தோம். இல்லைன்னா இரநூறுவாய்க்கு பெட்ரோல் போட்டு வர வேண்டியதாக இருக்குது. ஆனால் ஒர்த்து இரநூறுவாய்க்கு நாங்கள் போட்டு வந்தோம். ஆ சாப்பிட்டோம். சூப்பராக இருந்துச்சு. ஒரு நார்மலாக ஒரு கிராமத்தில் இருக்கிற அத்தன்டிக் டேஸ்ட் இருந்துச்சு. ரொம்ப நாள் கழிச்சு நாங்கள் சிட்டியில் ஃபுல்லாக பீஸா பர்கர் தான் சாப்பிட்றோம். இப்போ இங்கே வந்து இந்த மாதிரி ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சு.
அண்ணா வணக்கம், நல்லா இருக்கீங்களா?
ஆ நல்லா இருக்குங்க.
அண்ணா எந்த ஊருண்ணா?
சின்னப்பம்பட்டி தான் இங்கேருந்து
சின்ன மாட்டீங்களா? இங்கிருந்து கொஞ்சம் எது எத்தனை எவ்வளோ கிலோமீட்டர்?
ஒரு டென் கிலோமீட்டர் இருக்கும்.
டென் கிலோமீட்டருங்க. அண்ணா இந்த insuvai unavagam எப்படி உங்களுக்கு தெரிஞ்சது?
டெய்லி இதில் தருமபுரியில் தான் ரோடு வேலை செய்கிறதுனால இதில் போவோம் காரில்.
ஆ சரி.
அதனால் போகும்போது சாப்பிடுவோம்.
ஓ இந்த வழி டியூட்டிக்கு போகிறீங்க, அதனால நின்று வெயிட் பண்ணி இங்கே சாப்பிட்டு போகிறீங்களா?
ம். ஆமாம்.
நான் உங்க எங்கள் முதல்ல சாப்பிட்ருக்கீங்களா?
ம்.
ஆ டேஸ்ட் வைஸ் எப்படி இருந்தது?
டேஸ்ட்லாம் பரவாயில்ல, நல்லா இருக்குது.
சூப்பர் இருக்குங்களா? நம்ம insuvai unavagamத்தில் இங்கே மொத்தம் எத்தனை கறி, எத்தனை வகையான கறி கொடுக்குறீங்க?
நான் பத்து வகையான டிஷ்ஷு கொடுக்குறேங்க.
அண்ணா அதோட பேர் மட்டும் சொல்ல முடியுங்களா?
சொல்கிறேங்க. நாட்டுக்கோழி, ஆமாங்க, ஆமாம், நாட்டுக்கோழி, போட்டி, கோழியோட ஈரல், இது இல்லை, இது இதயம், ஆமாங்க, முட்டை, லாலிபப்பு, மஞ்சூரியனு, மீன், ஈரல், கோழியோட ஈரல், ரத்த முட்டை, தலைகறி, மொத்தம் ஒரு பத்து வகை.
எதுண்ணா ஃபஸ்ட்டு? அது நாட்டுக்கோழிங்களா? ஆ ஆ சரிங்கண்ணா. கோழியோட ஈரல். ஆ ஏ இதேங்களா? ஆ சரி சரிங்க. முட்டை, லாலிபப், மஞ்சூரியன், மீன், ஈரல், கோழியோட ஈரல், ரத்த முட்டை, தலைக்கறி, பத்து வகையான unlimited சாப்பாடு.
அன்லிமிட்டெட் சாப்பாடு, அன்லிமிட்டெட் briyani.
என்னோட சாப்பாடு எத்தனை டைம் வேணும் வாங்கிக்கலாம்?
எவ்வளோ வேணாலும் சாப்பிட்டுக்கலாம். briyani எவ்வளோ வேணாலும் வாங்கிக்கலாம். நூற்றி நாற்பத்தொம்பது ரூபா சாப்பிட்றவங்களுக்கு.
briyani வாங்கிக்கலாம். நூற்றி நாற்பத்தி ஒம்பது ரூபா.
ஆமாம், சாப்பிட்றவங்களுக்கு.
சரிங்கண்ணா.
பார்சல் வந்து நூற்றி எண்பத்தி ஒம்பது ரூபா.
ஓ பார்சலுக்கு அதே ரேட்டு தான்.
ஆ, நூற்றி எண்பத்தி ஒம்பது.
ஓ முப்பது ரூபா ஜாஸ்திங்களா?
ஆமாம் ஆமாம், முப்பது ரூபா ஜாஸ்தி, முப்பத்தொம்பது ரூபா ஜாஸ்தி.
பார்சலுக்கு முப்பது ரூபா ஜாஸ்திங்க. நூற்றி எண்பத்தி ஒம்பது ரூபா. சரி டைம் சொல்லுங்க அப்படியே.
பன்னெண்டு டு ரெண்டு.
பதினொன்று ரெண்டு.
ஆமாங்க, இதே அதே டைமிங் தான்.
இங்கேயும் அந்த டைமிங் தான், சீக்கிரம் முடிஞ்சிடும்.
சீக்கிரம் முடிஞ்சிடும்.
சரி நன்றிங்கண்ணா.
வாங்க. ஒரு மூணு டேபிள் மட்டும் வைக்கா.
ஆமாம்மா, அப்படிதான் பண்றேன்.
இப்போ முன்னாடியே வந்து ப்ரிப்பேர் பண்ணி வச்சிருவீங்களா?
என்னங்கண்ணே?
முன்னாடியே சாப்பிட்றதுக்கு முன்னாடியே வந்து ரெடி பண்ணி வச்சிருவீங்களா?
ஆமாங்கண்ணே, இப்பெல்லாம் ரெடி பண்ணிக்கிட்டு briyani எல்லாம் வச்சு தான் கூப்பிடுவோம்.
வச்சுட்டு அதுக்கப்புறம் தான் கூப்பிடுவீங்க.
ஆ ஆமாங்க.
சரி சரிங்களா. கரெக்டாக எத்தனை பேர் சாப்பிட வருவாங்க?
எல்லாம் நிறையா வருவாங்க கண்ணு.
நிறைய பேர் வருவாங்களா? ஒரு முந்நூறு பேர் வருவாங்களா?
வருவாங்க கண்ணு.
ஃப்ரெண்ட்ஸ், இந்த நூற்றம்பது ரூபா பத்து வகையான கறி சோறுக்கு முன்னாடியே டோக்கன் கொடுத்துட்றாங்க. இங்கே எல்லா டேபிள்லையுமே இலை போட்டு வச்சுட்டு எல்லா டிஷ்ஷையும் அடுக்கி வச்சுட்டு அதுக்கப்புறம் தான் சாப்பிட்றதுக்கு உள்ள அலோவ் பண்றாங்க. இங்க பாருங்க, இப்ப மணி கரெக்டா பாத்தீங்கன்னா பன்னெண்டு. அங்க கூட்டத்தை பாருங்க. அந்த கூட்டத்தை பாத்தீங்கன்னாவே உங்களுக்கு தெரியும் எத்தனை பேர் சாப்பிட்றதுக்கு வர்றாங்கன்னு. இப்பவே கிட்டத்தட்ட ஒரு முப்பது டோக்கனுக்கு மேல காலி ஆயிருச்சு. இங்க ஒரு பன்னெண்டு டு ரெண்டு மணி ரெண்டு ஹவர்ல இங்க கிட்டத்தட்ட இந்த நூத்தம்பது ரூபா கறி சோறுலயே முந்நூறு டு முன்னூத்தி ஐம்பது டோக்கனுக்கு மேல காலி ஆயிருங்களாமா. அதனால நீங்க இங்க சாப்பிட ட்ரை பண்ண வந்தீங்கன்னா கண்டிப்பா பிஃபோரே வந்துருங்க. ஏன்னா அப்பதான் வந்து உங்களுக்கு டோக்கன் கிடைக்கும். இல்லை டோக்கன் தீர்ந்து போய் ரெண்டு மணி நேரத்துலயே முடிஞ்சிருதுங்களாமா. நீங்க ஒன்றரைக்கு வந்ததுன்னா ஒண்ணுமே இருக்காது. அதனால கண்டிப்பா நீங்க சாப்பிடுற மாதிரி இருந்தா கண்டிப்பா நீங்க பிஃபோரே வந்துருங்க. கண்டிப்பா சாப்பாடு ட்ரை பண்ணி பாருங்க.
அண்ணா வணக்கங்கண்ணா.
அண்ணா வணக்கம்.
அண்ணா நல்லா இருக்கீங்களா?
அனைவரும் நலம், நலமறி ஆவல்.
ஆ ஐம்பது ரூபாய் இந்த ஐடியா எப்படிண்ணா வந்துச்சு? இந்த நூற்றம்பது ரூபாய்க்கு பத்து ரூபாய் எனக்கு கறி சோறா, ஐம்பது ரூபாய்க்கு அஞ்சு ரூபாய் எனக்கு கறி சோறு, எப்படின்னு உங்களுக்கு ஐடியா வந்துச்சு?
இல்ல எப்படி அதெல்லாம் பெருசா சொல்லணும் சொன்னா, சிம்பிளா சொன்னா மாத்தி பண்ணணும், வித்தியாசமா இருக்கணும்.
ஆ சரிங்கண்ணா. வித்தியாசமா இருக்கணும்.
ஆஹ் எல்லா இடத்துலயும் கிடைக்கிறது ஹோட்டல்னா எல்லா இடத்துலயும் ஒரே மாதிரி தான் இருக்கு. நம்ம கொஞ்சம் வித்தியாசமா பண்ணுவோம்.
சரிங்க. ஏன்னா நிறைய ஊர்ல இருந்து சாப்பிட வராங்க, நிறைய மாவட்டங்கள்ல இருந்து சாப்பிட சாப்பிட வராங்க.
ஆமா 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 உண்மைதான்.
ஆ இப்படி நீங்க வேலை செய்யறவங்களும் எப்படிங்கன்னா நீங்க ஃபேமிலியா?
ஆ ஃபேமிலி தான், ஃபேமிலி மட்டும் தான்.
ஓ ஃபேமிலி மட்டும்தான், வெளியே இருந்து இல்லை இல்லை ஃபேமிலி மட்டும் தான் சேல் பண்ணிருக்கீங்க.
இல்ல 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 ஃபேமிலி மட்டும் தான்.
சூப்பர் சூப்பருங்கண்ணா.
ம்.
அண்ணா வணக்கங்கண்ணா. அண்ணா உங்க பேருங்கண்ணா?
ஆ சொல்லுங்கள். சார் வெங்கடேஷுங்க.
அண்ணா நீங்கள் எங்கேருந்து வரீங்க?
நம்ம நியூ பஸ் ஸ்டாண்ட் வராங்க.
நியூ பஸ் ஸ்டாண்டுங்களா? இந்த கடை எத்தனை நாள் உங்களுக்கு தெரியும்?
இந்த கடை ஒரு நாலஞ்சு வருஷமாக தெரியுங்க.
நாலு வருஷம் தெரியுங்களா?
ம் சாப்பிட்டு ஒரு அஞ்சு டைம் சாப்பிட்ருக்கேங்க.
நீங்கள் எத்தனை நாள் சாப்பிட்ருக்கீங்க? அஞ்சு சாப்பிட்ருக்கீங்களா?
ம் ஆ டேஸ்ட்லாம் நல்லா இருக்குங்க.
டேஸ்ட் வைஸ் உங்களுக்கு எப்படிண்ணா இருக்குது? டேஸ்ட்டுங்க பத்து வகையான கறின்னு சொல்கிறாங்களே, ஆமாண்ணா.
ஆமாங்க, பத்து sir one one fifty.
One fifty.
ம்
அதில் என்னென்ன கறி இருக்குன்னு சொல்ல முடியுங்களா?
chicken, mutton, போட்டி, தலைக்கறி, லெக் பீஸு, முட்டை, மீன் பீஸு, briyani, ஒயிட் ரைஸ்.
ஆ ஆ ஆ எல்லாம் கரெக்டாக சொல்கிறத பார்த்தா ரொம்ப நாள் சாப்பிட்ருப்பீங்களா இருக்கு.
ஆ ஆமாங்க.
இப்போ ஃபேமிலியில் கூப்பிட்டு வந்தீங்களா, நீங்கள் தனியாக வந்துருக்கீங்களா?
நான் ஃபேமிலியாக வந்துக்கிறேன், தனியாக வந்துக்கிறேன்.
தனியாக வந்துருக்கீங்க. சரி, டேஸ்ட் வைஸ் சூப்பராக இருக்குது.
ஆ நல்லா இருக்குங்க.
ஏன்னா இந்த நூற்றம்பது ரூபாய்க்கு பத்து வகையான கறிங்கிறது யாருனாலும் கொடுக்க முடியாத மிகப்பெரிய விஷயமா இருக்கு.
ஆ ஒர்க்கு தான், ஒர்க்கு தாங்க. நூற்றம்பது ரூபாய்க்கு பரவாயில்லைங்க.
பரவாயில்லைங்க.
ம்
ஆனால் இது எப்படி உங்களுக்கு கட்டுப்படி ஆகுதுன்னு நினைக்கிறீங்களா இல்லை எப்படி?
நல்லா கட்டுப்படி ஆகுங்க.
கட்டுப்படி ஆகணும். சரிங்க, ரொம்ப நன்றி.
ஓகேங்க. ம் thank you.
விக்ரம்ங்க, கோயம்புத்தூர்லேருந்து வர்றேன். இந்த insuvai உணவகத்தை வந்து யூடியூப்ல தான் பார்த்து தெரிஞ்சுக்கிட்டேன். சரி வந்து ஒரு டைம் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணலாம்னு சொல்லிட்டு தான் வந்தேன். டேஸ்ட் சாப்பாடுலாம் ரொம்ப சுவையாக இருந்ததுங்க. கறி வகைகள் பத்து வகைகள் போடுறாங்க. நூற்றம்பது ரூபா. நல்ல ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் இருந்துச்சு. ஊருக்கு ரெண்டு பார்சல் வாங்கிட்டு போகிறேன். கண்டிப்பாக வந்து
பன்னெண்டு டு ரெண்டு தானா?
நீங்களும் எல்லாரும் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணணும்னு ஆசைப்பட்றேன். Thank you.
நன்றி. சரி.
நாங்கள் எங்கேருந்து வரீங்க? நாங்கள் எளம்பிலேருந்து வரோம். சாப்பாடு சாப்பிட்ற அளவுக்கு, ஒரு ஆள் சாப்பிட்ற அளவுக்கு இருக்குது. டேஸ்ட்டும் நல்லா அருமையாக இருக்குது. நூற்றம்பது ரூபாய்க்கு மேனேஜ் பண்ணிக்கலாம். ஈக்குவல் ஆகும். அன்லிமிட்டெட் சாப்பாடு தான். டேஸ்ட் ஒன்றும் நல்லா இல்லைன்னு சொல்ல முடியாது. சாப்பிட்ற அளவுக்கு இருக்குது.
நல்லா நூற்றம்பது ரூபாய்க்கு பரவாயில்ல.
சாப் ஆ நூற்றம்பது ரூபாய்க்கு பரவாயில்ல.
இது ஃபஸ்ட் டைம் வரீங்களா இல்லை
ஆ இன்றைக்கி தான் ஃபஸ்ட் டைம் வரோம். ஆமாங்க.
ஃபேமிலியோட சாப்பிட்றதுக்கு?
ஆ ஃபேமிலியோடு சாப்பிட்றதுக்கு நல்லா தகுந்த இடம் தான் இது.
மஞ்சூரியன், நாட்டுக்கோழி,
கதம்பம்
கதம்பங்களா, இது முட்டை,
ஈரல்,
கத்திரி,
தலைக்கறி
கத்திரி,
ரெண்டு ரெண்டு ஈரலுப்பா, இது ஒரு ஈரல்.
இது ஒரு ஈரல், இது ஒரு ஈரல், ரெண்டு வகையான ஈரல்.
சாப்பாடு briyani.
briyani சாப்பாடு ரெண்டுமே.
அண்ணா வைக்கிட்டாப்பா பிரியாணிப்பா.
வைங்க வைங்க. briyani
இல்லை நான் இடையை மாற்றி போட்டேன். மாற்றி இடையை வைக்கணும். நான் மாற்றி பண்ண கதம்பு குழம்பு.
குழம்பு லைட்டாக மட்டும், ரொம்ப அதிகமாக வேணாம்.
ஆ கொஞ்சம்
சாப்பிடுங்க.
சாப்பிட்டேன்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஃபைனலாக நம்ம இந்த பத்து வகையான கறி இந்த விருந்தை நம்ம வாங்கியாச்சுங்க. வாங்க சாப்பிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லலாம். ஃபஸ்ட்டு வந்து லாலிபப்புங்க. இது நார்மலாக chicken சிக்ஸ்டி ஃபைவ் அந்த மாதிரி தான். இப்போ இந்த குழம்பு பார்த்தீங்கன்னா கதம்ப குழம்புங்க. கதம்ப குழம்புனா என்னென்னு தெரியுங்களா? இந்த எல்லா வகையான கறியும் அந்த மிக்ஸ் பண்ணி அந்த சாறு, அந்த எசன்ஸ் இருக்கும் இல்லைங்க, அதுதாங்க அந்த கதம்ப குழம்பு அப்படின்னு சொல்கிறது. உண்மையாலுமே நான் சாப்பிட்ட வரைக்கும் இது கொஞ்சம் வித்தியாசமான ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு டேஸ்ட் தான் கொடுக்குது. உண்மையாலுமே சாப்பிட்றது நல்லா இருக்குது. நெக்ஸ்ட்டு முட்டை. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா கல்லீரல். இது சாதாரண நினைக்கிறேன், நம்ம சாப்பிட்டது நல்லா இருக்குது. இப்போ சாதாரண ஒரு கடைக்கு போனீங்கன்னாவே இத்தனை ஐட்டம்லாம் வாங்க முடியாது. நீங்கள் எப்படி பார்த்தாலும் ஒரு இரநூறு முந்நூறுரூவாய் பில் வந்துடும். இங்கே நூற்றம்பது ரூபாய்க்கு மேலே ஒர்த்தான சாப்பாடு தான்.
வந்துட்டு சாப்பாடு எல்லாம் மறுபடியும் திரும்பி போகிறாங்க.
ஆமா, இல்ல பதில் பதில் எதுவும் இல்லை.
இதுக்கு நீங்கள் என்ன பதில் சொல்ல போகிறீங்க?
சாப்பாடு ஃப்ரீயா போக மாட்டாங்க, கா சாப்பிடாம போக மாட்டாங்க.
ஆ,
சாப்பாடு குழம்பு ரசம் ஃப்ரீ, காசு இல்லை.
ஃப்ரீ, காசு இல்லை, எப்போ வேணால் சாப்பிட்டுக்கலாம்.
ஆமா, சாப்பிட்டுக்கலாம்.
கறி வேணும் அப்படின்னா
கறி வேணும்னா நம்ம அமௌண்ட் கொடுத்து வாங்கிக்கலாம். ஒன் ஃபிஃப்டியில் விருப்பப்படுறவங்க சாப்பிடுவாங்க.
அந்த அதான் தான்.
விருப்பப்படுவாங்க வந்துட்டு சும்மா போ விடுறதில்ல.
ஆ,
சாப்பாடு குழம்பு ரசம் இருக்கு, ஃப்ரீயாக அன்லிமிட்டடா எவ்வளோ வேணாலும் சாப்பிடலாம்.
ஓகே, அவங்களுக்கு கூப்பிட்டு.
தலைவரே, சாப்பாடு இருக்கு, குழம்பு ரசம் வந்து சாப்பிடுங்க.
ஆனால் ஒரு நாளைக்கு சாப்பிட வந்துட்டு எத்தனை பேர் சாப்பாடு கிடைக்காம ரிட்டர்ன் போகிறாங்க
ஆ, ஆனா சாப்பாடு கிடைக்காம ரிட்டர்ன் போறவங்க ஒரு எழுபதுல இருந்து நூறுக்குள்ள போவாங்க.
மோஸ்ட்லி?
அவங்கள பெரும்பாலும் நாங்கள் சும்மா பசியோட விடுறதில்ல.
ஆ
சாப்பாடு குழம்பு ரசம் ஃப்ரீயா போட்டு அனுப்பி விட்டுறது.
ஆ,
அதை தாண்டி நம்ம ஒன் ஃபார்ட்டி விருப்பப்படுறவங்க ஒரு ஒரு முப்பது பேர் அங்கே உள்ள சாப்பிடுவாங்க.
அங்கேயும் போய் சாப்பிட்டுக்கலாம்.
முடிஞ்சிச்சுன்னா இப்போ பரவாயில்ல, எக்ஸ்ட்ரா அமௌண்ட் கொடுத்தாங்க சாப்பிட்டு சாப்பிடுவாங்க. பெரும்பாலும் யாரையும் பசியோட அனுப்புறதில்ல, சாப்பிட வச்சு தான் அனுப்புறது.
ஆ ஆ.
இல்லைங்க, அதை எப்பயுமே யார் வந்தாலும் சரி, குழம்புக்குது சாப்பாடு இருக்குது, இது ஃப்ரீ எப்பயுமே கொடுக்குறாங்க. நாம சும்மா சொல்கிறோம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம கொஞ்சம் ஊரு நிறைய சோறு சேனலை உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.